ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. நவக்கிரகங்களின் தலைவனான சூரிய பகவானை வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது ஆத்மகாரகன், பித்ருக்காரகன், பிதாகாரகன் சொல்லக்கூடிய சூரிய பகவானின் நகர்வு, பெயர்ச்சின்னு சொல்லலாம், நகர்வுன்னு சொல்லலாம். ஆனால் ஆக்சுவலாக சூரிய பகவான் நகரலை, பெயர்ச்சி அடையலை. சூரிய பகவான் ஒரே இடத்துல தான் இருக்கார். பூமி தன்னைத்தானே சுழலும் போது அந்த நிகழ்வு நடக்கிறது. ஸோ நம்ம எல்லாம் பூமியில் இருக்கோம், சூரியனில் இல்லை. ஸோ இந்த பூமாதேவி இதில் இருக்கும்போது இந்த சூரிய பகவானின் கிரணங்கள் எந்தெந்த இதில் அப்படியே மாறுது அப்படிங்கும்போது, இந்த சூரிய பகவான் இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கடகராசியில் இருந்து இப்போ சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். சிம்ம ராசி அப்படிங்கும்போது அவரோட ஆட்சி பீடம். எப்போவுமே பார்த்திங்கன்னா சூரிய பகவானுக்கும் சந்திர பகவானுக்கும் ஒவ்வொரு வீடு தான், மற்ற கிரகங்களுக்கு தான் ரெண்டு ரெண்டு வீடு. அந்த வகையில் இந்த சூரிய பகவான் தன்னோட ஆட்சி பலம் மிக்க சிம்ம ராசிக்கு வரப்போகிறார். பெரிய விஷயம். இந்த ஆவணி மாதம் சாதாரணமாகவே ரொம்ப அற்புதமான ஒரு மாதம். என்னென்னா வெயிலும் அவ்வளோ இருக்காது, மழையும் இருக்காது, குளிரும் இருக்காது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஈவனாக இருக்கும். அது பெரிய விஷயம். ஆக இந்த சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் அற்புதமாக ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன டிராபேக் என்ன அப்படின்னா, கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையை ஸ்ட்ரைட்டாக அந்த சிம்மராசியை தான் பார்க்குறார். இது ஒரு பெரிய கதையே இருக்குது. அது உங்களுக்கு தனியாக ஒரு பதிவு போடுறேன், அப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியும் எப்படின்னா, ஏன் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒவ்வொரு வீடுகள், மற்ற கிரகங்களுக்கு 5 வீடுகள், ஒவ்வொன்றுக்கும் 5 கிரகங்களுக்கும் ரெண்டு ரெண்டு வீடுகள், ராகு கேதுக்கு ஏன் வீடு இல்லை அப்படிங்கிறத பற்றிலாம் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும், எல்லாருக்கும் ஈஸியாக புரியும். இப்போ இந்த சூரிய பகவான் சிம்ம ராசியில் இருந்தாலும் தன்னுடைய புதல்வனான சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணுறார். சனியின் பார்வை எப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எல்லோருக்குமே பார்த்திங்கன்னா சனி அப்படின்னாலே பயம் வந்துடும். மற்ற எந்த கிரகம்னு சொன்னாலும் அவ்வளோவா எடுத்துக்கிறது இல்லை. குருங்கும்போது மட்டும் எல்லாருக்கும் என்னென்னா தனக்காரகன், பணம் எப்போ வரும் அப்படின்னு. ராகு கேதுன்னா கொஞ்சம் பயம் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிட்டு இந்த சூரிய பகவான் அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார் சிம்ம ராசி. பெரிய அளவில் மக்களுக்கு பாதகம் இருக்காது, ஆனால் உலக அளவில் பெரிய பாதகங்கள் இருக்குது. இப்போவே அந்த ஒரு பதிவும் உங்களுக்கு தரேன், உலகத்துக்கு எப்படிப்பட்ட ஒரு இதெல்லாம் இருக்குன்னு. அந்த வகையில் 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஆக்சுவலாக சூரியனுக்கும் சுக்கிரனுக்கும் ஆகும் பகை அவ்வளோவா கிடையாது. அதே சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் பகை. 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் டிராவல் பண்ண போகிறார். அவருடைய நட்சத்திரத்திலே அவர் டிராவல் பண்ண போகிறார். அதாவது சொந்த வண்டின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த வண்டியில் அவர் டிராவல் பண்ண போகிறார். இந்த வகையில் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் உலக அளவில் சில பிரச்சனைகள் இருந்தாலும் சில பேருக்கு அதி நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். ஆக 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் சிம்மராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறாருங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் எங்களோட வாழ்த்துக்கள், நமஸ்காரங்கள். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு பதிவையும் அந்தந்த ராசிக்காரர்கள் அனுபவித்து பார்த்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தபடியாக கடைசியில் பரிகாரம் பற்றியும் சொல்லுவோம். அந்த பரிகாரம் நீங்கள் பண்ண பண்ண ஒரு நல்லதும் நடக்கும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். நாங்கள் நிறைய உங்களுக்கு பதிவுகளை போடுறதுக்கு ரெடியாக இருக்கோம், போடுவோம். ஆன்மீக விஷயங்கள் நிறைய சொல்ல போகிறோம். இப்போ தினப்பலன்களில் பார்த்திங்கன்னா ஆன்மீக விஷயங்கள் வரிசையாக சொல்ல போகிறேன். அதில் உங்களுக்கு நிறைய தெளிவுகள் கிடைக்கும். ஒவ்வொரு அன்பர்கள் கேட்குறீங்க, தாராளமாக உங்களோட ஆன்மீக சந்தேகங்களை கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். அந்த வகையில் சிம்மராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலங்களை கொடுக்க போகிறாருங்கிறதை இப்போ தெரிஞ்சுப்போம். இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை கடகராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சூரிய பகவானின் அற்புதமான பயிற்சி. உங்களுக்கும் நான் தான் சொல்லுவேன், சூரிய பகவான் வழிபாடு பண்ணுங்கோ. ஏன்னா உங்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, எப்போவுமே இரண்டாம் வீட்டு அதிபதியை அப்படியே கவர் பண்ணிக்கணும். ஏன்னா நமக்கு இந்த மூணும் ரொம்ப முக்கியம். மூணுமே ஒன்று குறைஞ்சாலுமே கஷ்டம். தனம், பணம் வேண்டான்னு சொல்லக்கூடிய ஆசாமி யாராவது உண்டா சொல்லுங்க? கிடையாது. அதே மாதிரி வாக்கு, வாக்கு சுத்தம் கரெக்டாக இருக்கணும். அதுதான் பெரிய விஷயம். நம்மளால் முடியும்னா செஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா விட்டுறணும். ஏன்னா பொய் வாக்குறுதிகளை கொடுக்கறது தான் வேறு. பொய் வாக்குறுதியே கொடுக்கக்கூடாது. முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா விட்டுருங்க. ஆனால் கடகராசி அன்பர்கள் எப்போவுமே ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ நஷ்டமானாலும் பரவாயில்ல, முடிச்சிடணும்.
ஹெவி லாஸ், 10,000 ரூபா லாஸியா இன்றைக்கி, பரவாயில்ல நான் சொல்லிட்டேன் செஞ்சு தான் ஆவேன் அப்படிம்பீங்க. அதுதான் உங்களை உயர்வாக வச்சுருக்கு. எவ்வளோ பிரச்சனைகள் கடகராசி அன்பர்கள் படுற கஷ்டங்கள் எனக்கு தெரியும். ஏன்னா அவ்வளோ அன்பர்கள் வந்து என்கிட்ட பேசுகிறீங்க, எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கீங்கங்கிறது தெரியும். ஆனால் எல்லா கஷ்டத்தையும் மீறி கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுறீங்கன்னா அந்த வாக்குறுதிகள் தான் உங்களுக்கு அற்புதமான ஒரு இதை சமாளிக்கிற ஆற்றலை கொடுத்துட்டுருக்கு. அடுத்தது குடும்பம். இந்த கடகராசி அன்பர்களுக்கு என்றைக்குமே குடும்பம் ரொம்ப முக்கியம். குடும்பம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்துக்காகவே சில காரியங்களை செய்வீங்க. தன்னுடைய கணவன், தன்னுடைய குழந்தைகள், தன்னுடைய தாயார், தன்னுடைய உறவினர்கள், தன்னுடைய நண்பர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய வட்டத்தை வச்சுக்கிறவங்களே இந்த கடகராசி அன்பர்கள் தான். இந்த ராசியோட இது வந்து நண்டு, ஆனால் அது வேற, நண்டு பிடிம்பாங்க. அது மாதிரி இந்த குடும்பத்தை அப்படியே பிடிச்சிட்டு இருக்கிறவங்க இந்த கடகராசி அன்பர்கள். குடும்பத்துக்காகவே இதெல்லாம் கமெண்ட்ஸில் நீங்கள் சொல்லணும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நல்ல புண்ணிய ஆத்மாக்கள் கொண்டது கடகராசி. அந்த கடகராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியாக சூரிய பகவான் தந்தை காரகன், பெரிய விஷயம். இந்த கடகராசியில் பிறந்த பெண்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா தந்தையார் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். தாயார் மேலே அளவு கடந்தது இருக்கும். அது எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா தாயார்னாலே மனசு ஒரு இதாகிடும். அதுவும் தாயார் இல்லை அப்படின்னாங்கன்னா ரொம்ப இதாகிடுவாங்க. அந்த மாதிரி தாயார் ஸ்தானம் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை விட இந்த பெண் குழந்தைகளுக்கு, கடகராசியை சேர்ந்த பெண் குழந்தைகளுக்கு தந்தையார்கிட்ட ஒரு பெரிய பிடிமானம் இருக்கும். அதேமாரி தந்தையாரோட ஆசீர்வாதமும் அவங்களுக்கு உண்டு. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதி நல்லது தான் பண்ணுவார். ஆக இந்த தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி சூரிய பகவான் இது வரைக்கும் உங்கள் ஜென்மராசியில் இருந்துட்டு சில குழப்பங்களை கொடுத்தார். உடல் ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக இருந்ததா, தேவையில்லாத மருத்துவ செலவுகள்லாம் வந்தது, மனசில் குழப்பங்கள், எடுக்கிற காரியங்களில் குழப்பம், எவ்வளோ பிரச்சனைகள் எல்லாம் சமாளிச்சிட்டிங்க. இப்போ என்னென்னா உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானமாக ரெண்டாம் இடத்துக்கே வரப்போகிறார். ஆட்சி அமைத்து அற்புதமாக சஞ்சாரம் பண்ண போகிறார். சனி பகவானின் ஏழாம் பார்வையை வாங்கிண்டு, சரி பையனோட பார்வையை தானே வாங்கிக்கிறார், விட்டுருங்க. ஆக இரண்டாம் வீட்டில் அதிபதி உட்கார்ந்துட்டு ஆட்சி அமைச்சு சஞ்சாரம் பண்ணுற நேரத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய தனவரவை கொடுக்குறாரா இல்லையா பாருங்கள். எப்படிப்பட்ட தனவரவு, எந்த ரூபத்திலேயாவது வரலாம். உடன்பிறப்புகளின் மூலமாக, இல்லை வாழ்க்கை துணை மூலமாக, இல்லைன்னா நண்பர்கள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஒரு வருமானம் வரும். சொத்து சேர்க்கை கிடைக்கும். சில பேருக்கு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக வாகனமாவது வாங்கிடுவீங்க. இல்லைன்னா பழைய வாகனத்தை விட்டு விட்டு புது வாகனம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த நேரத்தில் வாக்குறுதிகள் ஏற்கனவே நான் சொன்னேன், இப்போவும் சமாளிப்பீங்க. அற்புதமாக ஒரு முன்னேற்றத்துக்கு உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த குடும்பம் சொல்லவே வேண்டாம். குடும்பத்துக்காக சில முக்கியமான சில வேலைகளை இப்போ நீங்கள் செய்வீங்க. 17/8/2024 முதல் 29/8/2024 வரைக்கும் கேதுவின் மகம் நட்சத்திர காலில் இந்த சூரிய பகவான் ட்ராவல் பண்ண போகிறார். சாதாரண ஒரு 6 நட்சத்திரத்தில் சூரிய பகவான் சந்திர பகவான் வரும்போதே எல்லா விஷயத்துலையுமே குழப்பம் இருக்கும். உலக அளவிலையும் குழப்பம் இருக்கும், நம்ம மனசுலேயும் கொஞ்சம் குழப்பம் இருக்கும். திருவாதிரை, சுவாதி, சதயம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த 6 நட்சத்திரத்தில் வந்தாலே கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதனால் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கோ, ஒவ்வொரு வேலைகளையும் செய்யுங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஆனால் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருங்கோ, உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கும். சரியா? 30/8/2024 முதல் 12/9/2024 வரைக்கும் சுகாதிபதியும் லாபாதிபதியுமான சுக்கிர பகவானின் பூரம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்ண போகிறார். உங்களுக்கு சுக்கிரனும் அடி யோகம்தான். ஏன் அப்படின்னா சுகாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. சாதாரண கடகராசி அன்பர்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் அதே சமயம் கடக லக்னக்காரங்களுக்கு தான் பிரச்சனை. என்னென்னா அந்த தசாபுக்தி வரும்போது 50% ஒர்க் அவுட் ஆகும், 50% ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா அவர் தான் பாதகாதிபதி. அதனால் நீங்கள் எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் இந்த நேரத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு மங்கள காரியங்கள் நடக்கும். நடக்கிறதா இல்லையா பாருங்க. ரொம்ப நாளாக திருமண யோகத்துக்காக காத்துன்னு இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வரன் நல்லபடியாக அமையும். அதேமாதிரி வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு டக்குன்னு முடியும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் முக்காவாசி சந்தோஷம் இருக்கும். அது போதும் சுவாமி. எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த முகத்தை சின்சியராக வச்சுக்காமல் சிரிப்பாக வச்சுக்கிறீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களோட ப்ளஸ் பாயிண்ட். சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு டென்ஷன் ஆகிட்டாங்கன்னா முகமே மாறிடும். அதை சொல்லக்கூடாது, ஒரு கலையே மாறிடும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே உள்ளுக்குள்ளே சர்றன்னு உள்ளே போட்டுட்டு வெளியில் அப்படி சிரித்த முகத்தோடு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களை உயர்வடைய வைக்கிறது. 13/9/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் தனவாக்கு குடும்பஸ்தான அதிபதி சூரிய பகவானின் சொந்த நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திர காலில் ட்ராவல் பண்ண போகிறார். அவருடைய சொந்த நட்சத்திரத்திலே. இந்த நேரத்தில் உங்களுக்கு எடுக்கிற காரியங்கள் மூலமாக ஒரு திருப்பங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். 13, 14, 15, 16 4 நாள் 4 நாள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு திருப்பம் உங்கள் வாழ்க்கையில் அற்புதமாக கிடைக்கும். அதன் மூலம் மனதில் இருந்து வந்த கவலைகள் குறையும், மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஏன்னா எதிர்பாராத திருப்பம் சுப திருப்பமாக இருக்கலாம், அசுப திருப்பமாக இருக்கலாம்னு மனசில் இருக்கும். ஆனால் உங்களுக்கு இப்போ சுப திருப்பம், நல்ல அற்புதமான ஒரு சந்தோஷமான ஒரு திருப்பம் கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணணும்? ஆல்ரெடி நான் முன்னாடியே சொல்லிட்டேன், சூரிய வழிபாடு. ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி அப்படிங்கிறதுனால தினம்தோறும் சூரிய வழிபாடு பண்ணுங்கோ. தயவுசெய்து கடகராசி அன்பர்கள் நிறைய பேர் வந்து இதை பார்க்கணும். எங்களோட இதெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் உங்களோட பதிவுகளை சொல்லணும், உங்களோட கருத்துக்களை சொல்லணும், உங்களோட கேள்விகளை கேட்கணும், எல்லாம் பண்ணணும்.
பாருங்க, பார்த்துட்டு இந்த சூரிய வழிபாடை பண்ணுங்க. தயவு செய்து நீங்கள் பண்ண மாட்டேங்கிறீங்க. நிறைய பேர் பண்ணலை, நான் சொல்கிறேன், இங்கேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், கண்டிப்பாக பண்ணலை. அதனால தான் உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு பிரச்சனைக்குரியதாகவே இருக்குது. ஸோ நீங்கள் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக வரணும் அப்படின்னா சூரிய வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்க. பெரிய அளவுலலாம் கிடையாது. காலையில் எழுந்தோடனே சூரிய பகவானை பாருங்க. ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சூரியன் வெளியில் சூரிய வெளிச்சத்தில் நில்லுங்க. எல்லா வீட்லேயும் முக்கால்வாசி மொட்டை மாடி இருக்கும். மொட்டை மாடி இல்லாத வீடு அவ்வளோவா இருக்காது. ஸோ நில்லுங்க. இல்லைன்னா ஓரமாக ரோட்டில் நிற்கலாம், ஒரு 2 நிமிஷம் நிற்கலாம், தப்பே கிடையாது. ஸோ இந்த சூரிய வழிபாடு நீங்கள் பண்ண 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 உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனது தெளிவடையும், எல்லா விதத்திலும் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.